பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அத்தம்யீசு, இதனுடைய மாலி வந்து மையசன் இருக்கும். மையச யு மையசு தம்யீஸ். தம்யீஸ் அப்படின்னா மூடலை நீக்குதல் அப்படின்னு அர்த்தம். மூடலை நீக்குதல் அப்படின்னு அர்த்தம். தெளிவில்லாத ஒன்றை தெளிவாக்குதல் அப்படிங்கிற அர்த்தமும் வைக்கலாம். தெளிவில்லாத ஒன்றை தெளிவாக்குதல். அல் கிஸ்மு சாபிஉ மினல் மன்சூபாத்தி, மன்சூபாத்துகளில் ஏழாவது பங்காகிறது அத்தம்யீசு, தம்மீஸாக இருக்கும். இந்த தம்மீஸ் வந்து நக்கிராவா மட்டும்தான் வரும். பாருங்க, வகுவ நக்கிரத்துன், அது நக்கிராவாக இருக்கும். துதுக்கரு, துதுக்கருன்னு ஏமா பெண்பாலா சொல்கிறாரு? நக்கிராங்கிற வார்த்தை என்னதான் இருக்குது? பெண்பால் தானம்மா, தான் வருதுலம்மா கடைசியில். அதான் யுதுக்கருன்னு படிக்கக்கூடாது, துதுக்கரு. அந்த நக்கீராவை கூறப்படும். பஅத மிக்தாரின், மிக்தார் அப்படின்னா அளவுன்னு அர்த்தம். அளவு, அளவுனா தெரியுதாம்மா? 10 அப்படிங்கிறேன், இது அளவு தான். எண்ணிக்கை, எண்ணிக்கைங்கிறது ஒரு அளவு தானம்மா. 1 மீட்டர், 1 ஏக்கர், 1 லிட்டர், 1 கிலோ அப்படின்னு நம்ம சொல்கிறோம்லம்மா, இதெல்லாம் அளவு. இப்போ ஜவுளி கடையில் போய் துணி தாங்கன்னு கேட்குறோம், அவன் எவ்வளோ வேணும்னு கேட்பான். 1 மீட்டர் அப்படிங்கிறோம்ல, அந்த 1 மீட்டர் என்பது அளவு. இப்போ ரேஷன் கடையில் போய் அரிசி தாங்கன்னு கேட்குறோம், அவன் எவ்வளோன்னு கேட்குறான். 1 மீட்டர் அப்படின்னா சொல்லுவான், என்ன சொல்லுவான்? 1 கிலோ. என்ன வாங்க போகிறான்? என்ன தாங்க, எவ்வளோ வேணும்? 1 மீட்டர் அப்படிங்கிறான் ஒருத்தன். 1 மீட்டர்னு சொல்ல முடியுமாங்க? 1 லிட்டர், 100 மில்லி. அந்த 100 மில்லி 1 லிட்ரு 1 மீட்டருன்னு நம்ம சொல்கிறோம்லாமா, அதுதான் மிக்தார் அப்படிம்பாங்க. இந்த மிக்தார் எத்தனை வகை இருக்குதுமா? உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க பார்ப்போம். ஒன்று எண்ணிக்கை, அப்படிதானம்மா? ஒரு 10 கொய்யாப்பழம் கொடுங்க, 10 மாம்பழம் கொடுங்க அப்படின்னு கேட்குறோம். ஒரு கடையில் போய் எனக்கு 10 தாங்கங்கிறோம். 10 தாங்கன்னா அவன் மேலே கீழே முழிப்பான். ஏன்னா அதில் என்ன இல்லை, விளக்கம் இல்லை. 10னா உனக்கு கொய்யாப்பழம் வேணுமா, ஆரஞ்சு பழம் வேணுமா, ஆப்பிள் பழம் வேணுமா? என்னப்பா 10? ஆப்பிள் பழம். இந்த ஆப்பிள் பழம் நான் சொல்கிறோம்லாமா எண்ணிக்கைக்கு பின்னால், அதுதான் தமீஸ். ஒரு நம்ம போய் என்னமா கேட்குறோம், எனக்கு ஒரு 10 தாங்க அப்படிங்கிறோம். அவனுக்கு ஒன்றுமே விளங்காது. 10ங்கிறது எண்ணிக்கை. இந்த 10க்கு பின்னால் வாழைப்பழம் அப்படின்னு நம்ம போடுறோம், சொல்கிறோம். இப்போ அவனுக்கு என்ன விளங்கிறோம்? ஓ, 10 வாழைப்பழம் கேட்குறாரு போல அப்படின்னு நம்மளுக்கு என்ன செய்வார்? வாழைப்பழத்தை தருவார், 10 தருவார். இப்போ 10ங்கிறது ஒரு எண்ணிக்கை. ரெண்டாவது ஒரு பலசர கடையில் போய் எனக்கு 1 கிலோ கொடுங்க நம்ம கேட்குறோம். இந்த 1 கிலோங்கிறது அளவு. ஆனால் அதில் மூடல் இருக்குது. 1 கிலோனா என்ன 1 கிலோ? இங்கே எவ்வளோ சரக்கு நான் வச்சுருக்கிறேன் பலசரக்கு. அப்போ அரிசி, அப்போ அரிசியால் 1 கிலோ. இந்த அரிசியை நான் சொல்கிறேன் பாருங்க, அளவுக்கு பின்னால் 1 கிலோ என்பதற்கு பின்னால் அரிசி நான் சொல்கிறேன்ல, இதுதான் தமீஸ். விளங்குதாமா? அது மாதிரி காய்கறிகள் கடையில் போய் எனக்கு தக்காளி பழம் கொடுங்க, 1 கிலோ கொடுங்க அப்படின்னு கேட்குறேன். அவர் என்னப்பா 1 கிலோ அப்படிங்கிறாரு, தக்காளி அப்படிங்கிறார். இந்த தக்காளிங்கிறதா என்னது இப்போ தமீஸ். ஜவுளி கடையில் போய் எனக்கு எந்த 1 மீட்ரு கொடுங்க, 1 மீட்டர்னா என்னப்பா வேணும், துணி வேணுமா போர்வை வேணுமா அப்படின்னு கேட்குறாரு. எனக்கு துணி அப்படிங்கிறோம். அப்போ அந்த துணி எண்ணிக்கைக்கு பின்னால் நம்ம எதை சொல்கிறோமோ அதுக்கு பேர் தான் தம்மீஸ்ன்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்க, வகுவ அந்த தமீஸ் ஃபுல்லாக நக்கிராவாக தான் வரும். அதில் அலிஃப்லாம் வரக்கூடாது, முலாஃபு முலாஃபிலியாக வரக்கூடாது, அலமாக என்ன செய்யக்கூடாது, இருப்பது கூடாது. அது நக்கிராவான குறிப்பு இல்லாத வார்த்தையாக தான் என்ன செய்யணும், இருக்க வேண்டும். பாருங்க, வகுவ தம்மீஸ் என்பதாகிறது நக்கிரத்துன், அது ஒரு நக்கிராவாக இருக்கும். துதுக்கரு, அந்த நக்கிராவை கூறப்படும். பஅத மிக்தாரின், அளவுக்கு பின்னால். அளவுனா என்னது சொல்றாரு பாருங்க, எத்தனை அளவு இருக்கு உலகத்துல. மின் அததின், அததுனா எண்ணிக்கைன்னு அர்த்தம். 1 2 3 4 5ன்னு சொல்றோம்லமா எண்ணிக்கை. ஒரு ஆள் சொல்றாரு என்னிடத்தில் 10 இருக்கிறது அப்படிங்கிறார். என்னதுப்பா எல்லாத்துக்கும் 2 கால் தானே இருக்கு, உனக்கு என்ன 10 இருக்குதுங்கிற. பேனாவால் அப்படிங்கிறாரு. அப்போ அவர்கிட்ட எத்தனை பேனா இருக்கு? 10 பேனா இருக்குன்னு அர்த்தம். இந்த பேனான்னு சொன்ன பிறகுதான் அங்கே தம்மீஸ் ஒரு தெளிவு என்ன செய்யுதுமா அவருக்கு கிடைக்கிறது. அப்போ அததுனா எண்ணிக்கைன்னு அர்த்தம். கையில், கையில் அப்படின்னா முகத்தல் அளவைன்னு அர்த்தம். எழுதி வச்சுக்கோங்கம்மா, முகத்தல் அளவை. முகத்தல் அளவை அப்படின்னா ஒன்றும் இல்லை, அந்த 1 லிட்டரு 2 லிட்டருன்னு சொல்கிறோம்லாமா, இதுதான் முகத்தல் அளவை. அதான் அதேதான். வசன்னா என்னமா அர்த்தம்? வசன்னா அதாவது எடை போடுறது. 1 கிலோ 2 கிலோன்னு எடை போடுறோம்லாமா, 1 கிராம் அரை கிராம். அது நிறுத்தல் அளவைன்னு போடுங்க. நிறுத்தல் அளவை, நிறுத்தல் அளவை. மசாஹத்னா என்ன அர்த்தம்? நீட்டல் அளவை. மசாஹத்னா என்ன அர்த்தம்? நீட்டல் அளவை. அது என்னது? ஒரு மீட்டர், ஒரு சென்ட், ஒரு ஏக்கர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்லமா. இப்போ நம்ம நிலத்தை வாங்கும்போது 1 மீட்டர் கொடுங்கன்னா கேட்போம், 1 சென்ட் கொடுங்கன்னு கேட்போம், 1 ஏக்கர் கொடுங்க நம்ம என்ன செய்வோம், கேட்போம். அதான் மசாஹத். அதது அப்படின்னா எண்ணிக்கை, கையில் அப்படின்னா முகத்தல் அளவை, வசன் அப்படின்னா நிறுத்தல் அளவை, மசாஹத் அப்படின்னா நீட்டல் அளவை.
அவ் கைரி தாலிக்க, இது அல்லாத மற்ற அளவுகளும் இருக்கிறது. இது அல்லாத மற்ற அளவுகள் என்னதுமா? இப்போ நம்ம அந்த டயருக்கு ஏர் பிடிக்கலாமா? அங்கே வந்து 1 லிட்டரு ஏர் அடைங்கன்னு சொல்லுவோம், இல்லாட்டா 1 கிலோ ஏர் அடைங்கன்னு சொல்லுவோமா? அங்கே பவுண்டு கணக்கு சொல்லுவாங்கம்மா. 40 பவுண்டு 30 பவுண்டுன்னு என்ன செய்வாங்க? சொல்லுவாங்க. அப்போ அளவுகளுக்கு பின்னால் கூறப்படுகின்ற ஒரு நக்கிராவிற்கு பெயர்தான் தம்மீஸ்ன்னு சொல்லுவாங்க. கல் மிகியாசி, மிக்கியாஸ் அப்படின்னாலும் அளவுன்னு அர்த்தம். மிக்கியாஸ் அளவுன்னு அர்த்தம். மிக்தார் அப்படின்னாலும் அளவு, மிக்கியாஸ் அப்படின்னாலும் அளவு. தர்ஃபஉ, இந்த தர்ஃபஉடைய அமீர் யார் அப்படின்னா அந்த முதல் லைனில் நக்கிரான்னு வருதுலாமா, அதுதான். அதை பார்த்து மீட்டிக்கணும். அந்த அளவுக்கு பின்னால் கூறப்படுகின்ற நக்கிராவாகிறது அகற்றிவிடும். தர்ஃபஉனா நீக்கிவிடும், அகற்றிவிடும் அர்த்தம். அல் இபுகாம மூடலை நீக்கிவிடும், மூடலை நீக்கிவிடும். அந்தாலிக்கல் மிக்தாரி, அந்த அளவில் உள்ள மூடலை நீக்கிவிடும். அந்த அளவில் உள்ள மூடலை என்ன செஞ்சிடும்? நீக்கிவிடும். இப்போ நான் போய் ஒரு பழக்கடையில் போய் எனக்கு 10 கிலோ கொடுங்க அப்படின்னு கேட்குறேன். இதில் வந்து மூடல் இருக்குது. 10 கிலோங்கிறது என்னதுமா? வசன், அது வந்து எடை தானமா, நிறுத்தல் அளவை. அப்போ எனக்கு 10 கிலோன்னு கேட்கும் பொழுது பழக்கடைக்காரி என்ன 10 கிலோன்னு கேட்குறாரு. ஏன்னா அவருக்கு விளங்கலை. துஃபாகன், துஃபாகனா ஆப்பிள் பழம். அப்போ துஃபாகன் அப்படிங்கிறது இஸ்மா இருக்கணும், நக்கிராவா இருக்கணும். இந்த துஃபாகங்கிற நக்கிராவான இஸ்மு தான் 10 கிலோ என்பதில் உள்ள மூடலை என்ன செய்யுது? நீக்கி வைக்குது. அப்போ துஃபாகுங்கிறது இப்போ தம்பீஸா இருக்குது, நக்கிராவா இருக்கு. அதான் பாருங்க, தர்ஃபஉ, அந்த நக்கீராவாக வரக்கூடிய இஸ்மாகிறது நீக்கிவிடும். அல் இபுகாம மூடலை நீக்கிவிடும். எதில் உள்ள மூடல்? அந்தாலிக்கல் மிகுதாரி, அந்த 10 கிலோ, 10 லிட்ரு, 10 மீட்ரு, 10 சென்ட் நம்ம சொன்னோம்லாமா, அதில் உள்ள மூடலை என்ன செஞ்சிடும்? நீக்கிவிடும். இப்போ உதாரணத்தை பாருங்க, ஒரு ஆள் சொல்றாரு, இந்தி இஸ்ரூன, என்கிட்ட 20 இருக்குது, என்கிட்ட 20 இருக்குது அப்படிங்கிறார். ஏ 20னா 20 மனைவியா, 20 பிள்ளைகளா, 20 வீடா, 20 வாகனமா, ஏதாச்சும் விளங்குதா? ஒன்றும் விளங்கலை. திருகமன், அப்போ என்ன அர்த்தம்? திருகத்தால் 20 என்னிடத்தில் இருக்கிறது. அப்போ இஸ்ரூனா என்பது அததுக்கு உதாரணம். முதல்ல அதது தானே சொன்னார், அந்த அததுக்கு உதாரணம். அப்போ இந்தி இஸ்ரூன அப்படின்னா அதில் மூடல் இருக்கிறது. திருகமன்கிற தம்பீச நக்கீராவை சொன்ன பின்னால அந்த மூடல் நீங்கிவிட்டது. அப்போ திருகத்தால் 20 என்னிடத்தில் இருக்கிறது.
ஒரு ஆள் சொல்றாரு கஃபீசானி, இந்தி கஃபீசானின்னு படிக்கிறோம். அதான் அந்த 3 புள்ளி வைக்கிறாங்கம்மா, அந்த இந்தி திரும்ப திரும்ப வரும். கஃபீசுன் கஃபீசானின்னு அர்த்தம். கஃபீஸ்னா என்ன அர்த்தம்? முகத்தல் அளவை. இந்த லிட்டர்னு வச்சுக்கோங்கம்மா. இங்கே கஃபீஸ்னா 1 லிட்டர், கஃபீசானின்னு என்ன அர்த்தம்? 2 லிட்டர். புர்ரன், என்னப்பா உன்ட்ட 2 லிட்டர் இருக்குது? புர்ரன், கோதுமையால் 2 லிட்டர் இருக்கிறது. அடுத்து பாருங்க, இந்தி மணவாணி, மண்ணுன் மணவாணி, மண்ணுனால ஒரு எடைன்னு அர்த்தம். என்னிடத்தில் 2 மண்ணுகள் இருக்கிறது. இங்கே லிட்டர்னு போட்டுக்கோங்கம்மா, இங்கே லிட்டர்னு போட்டுக்கோங்க. சம்னன், சம்னனா நெய்யின்னு அர்த்தம், நெய். ஜரீபானி குத்துனன், ஜரீபுனா ஏக்கர்னு அர்த்தம், ஏக்கர். ஜரீபானினா 2 ஏக்கர். ஜரீபானி குத்துனன், குத்துனனா பஞ்சுன்னு அர்த்தமா, பருத்தி. பருத்தியால் எனக்கு 2 ஏக்கர் இருக்கிறது அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் 2 ஏக்கரில் பருத்தி போட்டிருக்கேன்னு அர்த்தம். வல தம்ரத்தி, இங்கே வந்து இந்தி போட்டுறக்கூடாது, அதான் அந்த 3 புள்ளி வைக்கலை. வல தம்ரத்தி பிஸ்லுகா, தம்ரத்தினா என்ன அர்த்தம்? பேரீத்தம்பழம். சுபதுனா வெண்ணெய்ன்னு அர்த்தம், வெண்ணெய். அது சொல்லாருமா, நீ வந்து எனக்கு பேரிச்சம்பழம் தந்தா அந்த மாதிரி உனக்கு நான் தருவேங்கிறார். அதே போன்று உனக்கு நான் தருவேன் அப்படிங்கிறார். என்னப்பா நீ திருப்பி தருவ? மூடலாக இருக்குது. சுபதன், நீ எனக்கு 1 கிலோ பேரிச்சம்பழம் தந்தா நான் உனக்கு 1 கிலோ எது தருவேன்? வெண்ணெய் தருவேன். அதான் பாருங்க, வலத்தம்பிரத்தி பேரித்தம்பழத்தின் மீது பிசுலுகா, அது போன்றதை நான் தருவேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறார். அது போன்றதைனா நான் 1 கிலோ பேரிச்சம்பழம் தந்தா நீ என்ன செய்வ? 1 கிலோ மொச்சக்கொட்டை தருவியா, இல்லாட்ட வேற எதுவும் தருவியா அப்படின்னு அவருக்கு சந்தேகமாக இருக்குது. அவர் என்ன சொல்றாரு? சுபதன், வெண்ணெய் தருவேன். அப்போ 1 கிலோ பேரிச்சம்பழம் தந்தா நான் என்ன செய்வேன்? 1 கிலோ வெண்ணெய் தருவேன்.